இந்த பூவுக்கு மட்டும் எப்போதுமே நல்ல விலை இருக்குங்க சாமந்தி பூ. ஏன்னா கோயிலில், மற்றபடி வேறு ஏதாவது விசேஷங்களில், எல்லா விசேஷங்கள்லேயும் இந்த மாலை தான் இருக்கும். அதனால் இந்த ஒசூர் பக்கம்லாம் இந்த சாமந்தி பூ தோட்டம் போட்டிருப்பாங்க. பாருங்கள், ஒவ்வொரு செடியிலையும் எவ்வளோ பூ இருக்குதுன்னு பாருங்கள், நிறையா இருக்குது பாருங்கள். இந்த சாமந்தி பூ வந்து கோயில் விழாக்களில் பயன்படுத்துகிறாங்க, சாவு வீட்டுலேயும் பயன்படுத்துகிறாங்க. நல்ல லாபம் இருக்குது. சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி பூந்தோட்டத்துக்கெல்லாம் சொட்டு நீர் பாசனம் தான் போடணும். தண்ணி வந்து எப்போதும் தேங்கி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது. அந்த வேரெல்லாம் தண்ணி பிடிச்சி வேரெல்லாம் அழுகிற மாதிரி ஆயிரும். அதனால் சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்காங்க. நிலம் பார்த்திங்கன்னா மண் செம்மண் தான். செம்மண், வண்டல் மண் இந்த மாதிரி இடத்துல போட்டிருக்காங்க. ஒவ்வொரு சீசனுக்கும் இந்த பூச்செடிங்களை வந்து பிளான் பண்ணி போடுறாங்க விவசாயிங்கள்லாம். இந்த பொங்கல் டைமு, ஆயுத பூஜை, அந்த மாதிரி டயத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே போடுறாங்க, விதைக்கிறாங்க. மகசூல் நல்லா வருது. என்ன நல்லா மகசூல் வந்தாலும் இவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, விவசாயிங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா 30 நாள், 60 நாள், 95 நாள், ஒவ்வொரு டயத்துக்கு இடைவெளியில் இந்த பூச்சி மருந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்றாங்க. அந்த பூச்சி மருந்து ஸ்ப்ரே பண்ணாமல் இருந்தாங்கன்னா அது இளம்பயிர் வர்றப்பயே அந்த பூச்சியெல்லாம் கடிச்சிருது, இலையெல்லாம் கடிச்சிருது. அப்படி கடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா சரியாக வளராது. அதனாலே அந்த மருந்து கரெக்டாக அடிக்கிறாங்க. 2 மாதம், 1 மாதம் அடித்தா தான் நல்லா மகசூல் கிடைக்குது.